அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சையதுனா அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்கள் அறிவிக்கக்கூடிய பின்னொரு ஹதீஸ் அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மூன்று நபர்கள் அவர் அவர்களுக்கு அருகாமையில் ரஹ்மத்துடைய மலக்மார்கள் வரமாட்டார்கள். முதலாம் நபர் இறைவனை மறுத்தவர், இவருடைய ஜனாசாவுக்கு அருகில் ரஹ்மத்துடைய மலக்மார்கள் வரமாட்டார்கள். இரண்டாவதாக குங்கும பவுடரை யார் பயன்படுத்துகின்றாரோ அவருக்கு அருகாமையில் ரஹ்மத்துடைய மலக்மார்கள் வரமாட்டார்கள். மூன்றாவதாக குளிப்பு கடமையாக யார் இருக்கின்றாரோ அவருக்கு அருகாமையிலும் மலக்மார்கள் வரமாட்டார்கள். ஆனால் குளிப்பு கடமையானவர் உழு செய்து கொண்டாலே தவிர என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே குளிப்பு கடமையாயிட்டு அப்படின்னா முடிந்த அளவுக்கு அந்த கடமையை எவ்வளோ சீக்கிரமாக நிறைவேற்ற முடியுமோ, குளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமாக நிறைவேற்ற வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நபி அவர்கள் சொல்லித்தந்த எல்லா வாழ்க்கை நெறிமுறைகளையும் கடைபிடித்து வாழக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.